குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று டிசம்பர் ஆறாம் தேதி மாலை நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் AadhavArjuna பேசிய பேச்சு திமுக கூட்டணிக்குள் மீண்டும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றி நாம் நேற்றே விரிவாக விவாதித்தோம். நேற்று இரவு AadhavArjuna அவ்வாறு பேசிய ஒரு சில மணித்துளிகளில் திருச்சியில் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர் அவர் வந்து ரிப்போர்ட்டர்கள் மத்தியில் நேற்று பேசும்போது, விஜய் வந்து அம்பேத்கரை பற்றி பேசியது எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது, இது வந்து ஒரு வெற்றின்னு கூட எடுத்துக்கலாம் என்று சொன்னார். அதே போல திமுகவுடைய அழுத்தத்தால் தான் நான் அந்த விழாவுக்கு வரவில்லை என்று சொன்ன விஜய் சொன்ன அந்த கருத்தில் நான் உடன்படவில்லை. எங்களை யாரும் அழுத்தம் கொடுத்து இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள், இதை செய்யாதீர்கள், அதை செய்யாதீர்கள் என்று எங்களுக்கு யாரும் அழுத்தம் கொடுத்து விட முடியாது என்று சொன்னவர், அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று AadhavArjuna பேசியது குறித்து அவரிடம் கேட்டார்கள். அப்போது அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் என்றார், அது அவர் சொந்த கருத்து என்று ஒரு பதிலை சொன்னார். ஏற்கனவே செப்டம்பர் மாதமும் இதே போல அவர் அளித்த ஒரு பேட்டி சர்ச்சையானது. அதற்கு பிறகு திமுக சார்பில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா சத்தியமங்கலத்தில் பேட்டி அளித்து AadhavArjuna மீது விசிகா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கோரிக்கை வைத்தார். ஆனால் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மீண்டும் இப்ப இதே போல பிரச்சனை. நேற்று இரவு முதல், அதாவது இந்த கூட்டம் நடந்து முடிந்த நேற்று இரவு முதல் திமுக தரப்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்பிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி விசாரித்தோம். இந்த AadhavArjuna பேச்சால திமுகவினர் மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், இன்னும் குறிப்பாக இளைஞர் அணியினர் மிக கடுமையான கோபத்தில் இருந்தார்கள். அவர்கள் நேற்று இரவு முதலே இளைஞரணி செயலாளரும் டெப்டி சிஎம்மான உதயநிதி அவர்களுடைய பி ஏ செந்திலுக்கு தொடர்ந்து ஃபோன் அடித்து, அண்ணா இது மாதிரி அண்ணன்ட்ட சொல்லணும், நாங்கள் என்ன இதுக்கு வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணணும், என்ன பதில் சொல்லணும் என்று அவர்கள் செந்திலுக்கு ஃபோன் போட்டு அவர் மூலமாக உதயநிதியிடம் இந்த தகவலை தெரிவித்து எங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுங்க என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதே நேரம் உதயநிதியிடம் பேச முடிந்த, அதாவது நேரடியாக அவரோடு போனில் பேச முடிந்த அன்பில் மகேஷ் போன்ற சில அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் நேரடியாக நேற்று இரவு அவரிடம் போன் பேசினார்கள். நேற்று உதயநிதி வேலூரில் இருந்தார். ராணிப்பேட்டையிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு நேற்று இரவு வேலூரில் இருந்தால், இன்றைக்கும் அவர் வேலூரில் தான் இன்று காலை முதல் நிகழ்ச்சிகள் இருந்தன அவருக்கு. இந்த நிலையில் நேற்று இரவு உதயநிதிக்கு அன்பில் மகேஷ் உள்ளிட்ட சில அமைச்சர்கள் போன் செய்து, AadhavArjuna இப்படி பேசுறாரு, ஆனால் அது அவருடைய சொந்த கருத்து என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் இப்படி சொல்றாரு, அப்படின்னா நம்ம கட்சியிலையும் எங்களுக்கும் பல சொந்த கருத்து இருக்கு, நாங்களும் இதை பத்தி வெளில பேசலாமா என்று நீங்க தான் சொல்லணும் என்று அன்பில் மகேஷ் உள்ளிட்டவர்கள் உரிமையோடு உதயநிதியிடம் கேட்டிருக்கிறார்கள். உடனடியாக உதயநிதி இல்லை இல்லை இப்போ எதுவும் பேசாதீங்க, அப்பாட்ட கேட்டு நான் சொல்கிறேன், தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் என்று நேற்று இரவு தன்னிடம் போனில் பேசிய சில முக்கியமான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களை சமாதானப்படுத்தியிருக்கிறார். இதே நேரம் இந்த பக்கம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினுடைய அவருடைய பர்சனல் உதவியாளர் தினேஷ் அவர்களுக்கும் எல்லா மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாம் ஃபோன் போட்டு உடனடியாக சிஎம் இதை பற்றி பேசணும், அவர் என்ன சொல்கிறாரு, அவர் கருத்து என்ன, நம்மளோட நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றத பற்றி நம்ம உடனே விவாதிக்கணும் என்று சிலர் கேட்க, சிலர் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட அவசியம் ஏற்பட்டால் கூட்டலாம் என்பது வரைக்கும் வற்புறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அதாவது முதலமைச்சரிடமிருந்து இது குறித்து எந்த இதுவும் இல்லை. உதயநிதி தன்னிடம் நேற்று உரிமையோடு பேசியவர்களிடம் இல்லை இப்போ பேசாதீங்க, எந்த பிரச்சனையும் இப்போ பண்ணாதீங்க என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட உதயநிதியை இன்று பகல் வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசும்போது இனி பிறப்பால் ஒருவர் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்ற ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்து பற்றி கேட்டதற்கு அந்த ஆளுக்கு அறிவே இல்லை என்று கோபமாக ஒரு பதில் சொல்லிவிட்டு, எல்லாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் இங்கே முதலமைச்சர் ஆகிறோம், யாரும் பிறப்பால் முதலமைச்சர் ஆவதில்லை, இந்த அறிவு கூட அவருக்கு இல்லையா என்று உதயநிதி ஆவேசமாக கேட்டார். இந்த நிலையில் மேலும் சிலர், அதாவது திமுக தலைமைக்கு நெருக்கமான முக்கியமான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சில பிளாஷ்பேக்கை சொல்றாங்க. அதாவது தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் மூப்பனார் இதே போல திமுகவோடு சேர்ந்து கூட்டணி அமைத்தார். ஆட்சி ஆரம்பித்து ஒரு சில வருடங்களிலேயே அப்போது மூப்பனார் திமுக அரசுக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை அப்போது வெளிப்படுத்தினார். அப்போதைய திமுக தலைவரும் முதலமைச்சருமான கலைஞரிடம் சீனியர்கள் இதை கொண்டு சென்று அவரை கூப்பிட்டு கண்டிங்க, இல்லைன்னா கூட்டணியிலேருந்து வெளியேற்றுங்க என்று அப்போதே அவரிடம் எடுத்து சொன்னோம். ஆனால் அப்போது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது அந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் ஏற்பட்ட கூட்டணி மாற்றத்தின் காரணமாக ஆட்டோமேட்டிக்காக அந்த கூட்டணி மாறிவிட்டது. இந்த நிலையில் அன்று கலைஞர் செய்த தவறை இப்போது ஸ்டாலின் செய்துவிடக்கூடாது என்று சீனியர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் கவனத்துக்கு சில விஷயங்கள் எடுத்துட்டு போயிருக்காங்க. என்னன்னா, விசிகா தலைவர் திருமாவளவன் ஒவ்வொரு முறை ஆதவ் அர்ஜுனா இதே போல திமுகவை தாக்கி நேரடியாக தாக்கி விமர்சிக்கும் போது அதற்கு ஒரு நேரடியான எந்த பதிலும் அளிக்காமல் ஒரு மழுப்பலாக அப்படி ஒரு விளக்கம் இப்படி ஒரு விளக்கம் என்றெல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகிறார். இப்பையும் அப்படித்தான் சொல்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணிக்கு உள்ளே இருந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லும் போதுதான் அதுக்கு ஊடகங்களிலும் ஒரு வெயிட்டு கிடைக்குது, மக்களும் அதை விவாதிக்கிறாங்க, மற்ற கட்சி தலைவர்களும் இது பற்றி விவாதிக்கிறாங்க. நீங்க விசிகா திமுக கூட்டணியில் இல்லை என்று வைத்துக்கொண்டால் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்துவிட்டால் நமக்கு அவர்கள் என்ன விமர்சித்தாலும் நமக்கு பிரச்சனையே இல்லை, நம்மளுக்கு காரசாரமா நம்மளுக்கு பதில் சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு மட்டும் கூட்டணி என்ற அந்த கட்டுப்பாட்டை விதிக்கிறீர்கள். அதே கூட்டணியிலே இருக்கக்கூடிய விசிகா வந்து அவங்களுடைய கட்சியுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவுக்கு அப்படிப்பட்ட எந்த கட்டுப்பாடும் அவர் திருமா விதிக்கவில்லையே, இது என்ன கூட்டணியுடைய தலைமை வகிக்கிற கட்சியான திமுக இப்படி ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்போது விசிக அதற்கு நேர் எதிரான இன்னொரு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறதே, இது எத்தனை நாளைக்கு? ஒன்று, அவர்கள் கூட்டணிக்கு உள்ளே இருந்தால் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைக்கலாம். இல்லை என்றால் அவர்கள் இப்படி ஒரு ஒரு எதிர்க்கட்சி போன்ற விமர்சனங்களை தான் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை கூட்டணியிலிருந்து நாம் வெளியேற்ற வேண்டும் என்று குறிப்பாக வட மாவட்டங்களைச் சேர்ந்த, மத்திய மாவட்டங்களைச் சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கவனத்துக்கு இந்த விஷயங்களை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதுதான் திமுக தரப்பிலே இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அப்படியே இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில என்ன நடக்குது என்று பார்க்கும்போது, இன்று காலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் எழுதிய புத்தக வெளியீட்டு விழா இன்று நடந்தது. அதாவது நேற்று மாலை விஜயோடு ஆதவ் அர்ஜுனாவோடு மேடையை பகிர்ந்து கொண்ட ஆனந்த் டெல்டும்டே இன்று காலை விசிக தலைவர் திருமாவளவனோடு மேடையில் இருந்தார். அந்த விழாவிலே, இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே மீண்டும் விசிக தலைவர் திருமாவளவன் ஒரு சில கருத்துக்களை பேசியிருக்கிறார். அதாவது என்னன்னா, நம்முடைய நோக்கங்களில் ஒன்று ஆட்சி அதிகாரத்தை பெறுவது, ஆனால் அது யாருக்கு எதற்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது. அந்த தெளிவில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த களத்திலே இல்லை. திருமாவளவன் தடுமாறுகிறார், அவர் அப்படி என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் நம் மீது விமர்சனம் வைக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்காக நான் இந்த பதிலை சொல்லவில்லை. திருமா தடுமாற்றத்தில் இருக்கிறார் என்று சொல்வதன் மூலம் நம்முடைய கட்சியிலே சிலர் என்னமோ உள்ள நடந்துகிட்டு இருக்கு என்று நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை சொல்கிறேன். அதாவது நம்மை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய தன்மானத்தை, நம்முடைய கருத்தியல் நிலைப்பாட்டில் கொண்டுள்ள உறுதியை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது என்று சொல்லி விசிக கூட்டணி நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். எந்த நேரத்தில் எதை அணுக வேண்டும் என்பது நமக்கு தெரியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பேராசை இல்லை. அங்கே போனால் அள்ளலாமா, இங்கே போனால் வாரு வாரலாமா என்பது போன்ற திட்டமெல்லாம் நமக்கு இல்லை, நாம் தெளிவாக இருக்கிறோம் என்று சொல்லி மீண்டும் அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த திமுக பற்றிய குற்றச்சாட்டு குறித்து எதுவும் பேசாமல் பொதுவாக இந்த விஜயுடைய அந்த பேச்சு, இந்த அடிப்படையில் திருமா இன்று பேசியிருக்கிறார். இந்த நிலையில் அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் விசிகாவின் மூத்த சிறுத்தைகள், அதாவது அந்த கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள், பொதுச் செயலாளர்கள் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள் ஆகியோர் திருமாவளவனை கட்சி அலுவலகத்திலே நேரடியாக சந்தித்து, என்னங்க இது, எவ்வளோ நேரம் எவ்வளோ காலம் இது போல் அனுமதிக்க போறீங்க ஆதவ் அர்ஜுனாவை? அவர் வந்து கூட்டணி நிலைப்பாடு என்று ஒன்று இருக்கு, நமக்கு கட்சி நிலைப்பாடு என்று ஒன்று இருக்கிறது. அவர் நேற்று பேசிய பேச்சு ஏதோ அவர் வந்து தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய்க்கு சில யோசனைகளை கொடுப்பது போலவும், நீங்க வேங்க வயலுக்கு போங்க, நீங்க களத்துக்கு போங்க என்று அவர் சொல்வதை போலவும் இருக்கிறது. தலித் அரசியல் உள்ளிட்ட ஒட்டுமொத்த சமூகத்துக்கான அரசியலை நீங்க எடுக்கிறீங்க. ஆனால் நேற்று ஆதவ் அர்ஜுனா ஏதோ தன்னுடைய தலைவர் விஜய் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பேசுறாரு. கட்சி கட்டுப்பாடும் இல்லை, கூட்டணி கட்டுப்பாடும் இல்லை. இந்த ரெண்டு கட்டுப்பாடும் இல்லாதனால பல்வேறு யூகங்கள் வருகின்றன. இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது நம்பகத்தன்மை தொடர்ந்து திமுகவிடம் குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு என்ன முடிவெடுக்க போறீங்க என்று மூத்த சிறுத்தைகள் திருமாவை சுற்றி வளைத்து அவருக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது திருமா அவர்கள் அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அந்த பையன்கிட்ட அந்த வெள்ள நிவாரணம் பத்தி ஒரு அறிக்கை விட்டாரு. அதாவது இடைத்தேர்தலுக்கு எல்லாரும் போய் நிக்கிறீங்களே, அதே மாதிரி வெள்ள நிவாரணத்துக்கு ஏன் போய் எல்லாரும் ஒவ்வொருவரும் இதான் எங்க பகுதி இதான் எங்க பகுதி என்று பிரித்து கொண்டு ஏன் செய்யவில்லை என்று ஒரு அறிக்கை விடலாமா என்கிட்ட கேட்டாரு. இதை அறிக்கை விடாதீங்க அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொன்னேன். ஆனா விட்டுட்டாரு. அதே போல அம்பேத்கர் இந்த நிகழ்ச்சி, அந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. அதனால நீங்க போயிட்டு வாங்க, அங்க பேசுங்க. ஆனால் புத்தகத்தை பற்றியும் புத்தகத்திலே நமது கட்சி நிர்வாகிகள், நான் உட்பட நம்ம கட்சி நிர்வாகிகள் எழுதியிருக்கிற அந்த கட்டுரைகளை பற்றி நீங்க பேசுங்க, அங்க போய் கூட்டணி அரசியல் பத்தி பேசாதீங்க என்று சொல்லியே அமிச்சேன். ஆனா அந்த பையன் இப்படி பண்ணிட்டாப்ல என்று இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூத்த நிர்வாகிகளிடம் திருமா வருத்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே நேரம் அந்த மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உடனடியாக அவர் மீது ஏதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இல்லை என்றால் இது விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியை மட்டும் பாதிக்காது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் பாதிக்கிற அளவுக்கு அவருடைய போக்கு போயிட்டு இருக்கு, ஆதவ் அர்ஜுனாவுடைய போக்கு போயிட்டு இருக்கு என்று திருமாவுக்கு மூத்த சிறுத்தைகள் நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பிறகு ஆதவ் அர்ஜுனா தனக்கு நெருக்கமான நண்பர்கள் சிலர்கிட்ட மனம் விட்டு பேசியிருக்கிறார். அப்போது தன்னுடைய பேச்சு எப்படி இருக்கிறது என்று அவர்களிடம் கேட்டிருக்கிறார். நான் எங்களுடைய விசிகா தலைவரின் அனுமதி பெற்று அங்கீகாரம் பெற்று தான் இந்த விழாவில் இதெல்லாம் இப்படி ஒரு ஒரு சில விஷயங்களை பேச போறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சில எனக்கு சில அறிவுரைகள் கொடுத்தாரு. என் பேச்சில் திருமாவுக்கு திருப்தி தான் என்று ஆதவ் அர்ஜுனா தனக்கு நெருக்கமானவர்களிடம் கூறி வருகிறார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் திமுக பக்கம் கடுமையான கோபம். மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று கட்சிக்குள்ளே சொல்லும் அளவுக்கு ஒரு நிலைமை போயிருக்கிறது. இன்னொரு பக்கம் விசிகாவில் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்று மூத்த சிறுத்தைகள் திருமாவுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போது இரண்டு பக்கங்களிலும் நடக்கக்கூடிய இன்றைய நிலவரம். இந்த விஷயமாக அடுத்தடுத்த அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.